ஹோட்டல் பொருளை தான் ஆர்டர் செய்து வீட்டில் உட்காந்துட்டு சாப்பிட்றோம். அடிக்கடி சாப்பிட்றது ஹோட்டல் ஐட்டம். இதுக்கு நடுவில் நாம் நமக்குள்ளாக நடக்கிற விஷயத்தை யோசிக்கணும். அது இல்லாமல் நம்ம தான் அப்படியே உட்காந்துக்கிட்டு டிவி ஆன் பண்ணிக்குவோம், சோஃபாவில் உட்காந்துக்குவோம். நம்ம சிறப்பாக இங்கே மத்திய பிரதேஷ் இருக்கார் இல்லையா, அவர் இல்லாமல் நல்லா பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிடுவோம், வேண்டிய அளவுக்கு சூப்பராக சாப்பிட்டுடுவோம். கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் அப்படியே அதிகமாக இருந்ததுன்னா அப்படியே 2 கைப்பிடி, ஏன் 2 கைப்பிடின்னு நிறையாவே போகும், உள்ளே நல்லா போட்டுக்குவோம். சாப்பிட வேண்டியது தான், தப்பே கிடையாது. சாப்பிட்டுட்ட பிறகு வயிறு என்ன சொல்லும்? அந்த வயிற்றுக்கு ஒரு கெப்பாசிட்டின்ட்டு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த கெப்பாசிட்டி என்ன செய்யும்? இவ்வளோதான் என்னால் அரைக்க முடியும்ப்பா, என்ன செய்யறது அப்படிங்கிறத கேட்டுருக்கோம். அதுக்காக தான் நம்ம ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்வோம்? சாப்பிட்டு முடித்த பிறகு சோடா வாங்கி கூடயே வச்சுருவாங்க. அது கூடயே நல்ல பர்கர், பீஸா இதெல்லாம் சாப்பிட்டோன்னே கூட கிஃப்ட்டு, அதோட ஃப்ரீ ஐட்டம் என்னவாக இருக்கும்? சோடா இருக்கும். ஹோட்டல் பொருளை தான் ஆர்டர் செய்து வீட்டில் உட்காந்துட்டு சாப்பிட்றோம். அடிக்கடி சாப்பிட்றது ஹோட்டல் ஐட்டம்ஸ் தான். அப்போ அதை சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு அதை செரிமானத்துக்கு சோடா அப்படிங்கிறத குடித்து, அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் அதுலேருந்து கார்பன் அப்படியே போட்டால் அப்படியே விறுவிறுவிறுன்ட்டு வந்து வரும் பாருங்கள், பபுள் பபுள்ஸாக வரும். இப்போ இதை தூக்கி குடித்த உடனே அங்கே உள்ளே போய் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் செரிமானம் செய்கிறதுக்கு அந்த கேஸ் அதில் இருக்கக்கூடிய அந்த பொருள் அதை போய் அது உள்ளே போய் வந்த உடனே ஏப்பம் வரும், சரியாயிடும். சாப்பிட்டது நல்லாவும் சாப்பிட்டுடுவோம், சரியாக்குறதும் செய்திடுவோம். இதுக்கு நடுவில் நாம் நமக்குள்ளாக நடக்கிற விஷயத்தை யோசிக்கணும். அது செரிமானம் செய்து எங்கே தள்ளும்? அதாவது உடம்புக்குள்ளாக தங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை டைஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இதை உள்ளே போடுறோம். அதுவும் அதை டைஜஸ்ட் செய்து அதை சரிப்படுத்தி விட்டுடும். சரிப்படுத்தி எங்கே கொண்டு வரும்? வெளியில தானே தள்ளணும். அதுக்கு அடுத்த ஒரு பிரச்சனை வரும். அது வெளியில் தள்ளுற பிரச்சனை வந்ததுன்னா, அது சரியாக இல்லைன்னா உள்ளே உக்காந்துக்குவார். உள்ளே உக்காந்துக்கும் பொழுது தான் என்ன ஆகுது? இப்போ தான் நம்ம என்ன செய்கிறோம்? ஆக்டிவிட்டீஸ் குறைவு. ஆக்டிவிட்டீஸ் குறைவாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்டுட்ட பிறகு பார்த்துருக்கீங்களா, கொஞ்சம் அப்படியே அப்படி இப்படின்னு நெளிவாங்க. அந்த நெளிவும் போது என்ன ஆகும்னா, அந்த மூமெண்ட் வந்து அங்கே இங்கே உள்ளே போய் அதை கொஞ்சம் வெளியில் தள்ளுறதுக்கு முயற்சி செய்யுது. அது இல்லாமல் நம்ம தான் அப்படியே உக்காந்துக்கிட்டு டிவி ஆன் பண்ணிக்குவோம், சோஃபாவில் உட்காந்துக்குவோம். முதல்ல உட்காருவோம், அதுக்கப்புறம் அப்படியே ஹாயாக அப்படியே படுத்துக்கிறது. அப்படி டிவி இல்லையா, இருக்கவே இருக்குது நம்மளுடைய மொபைல். அதுவும் படுத்துக்கிட்டு அவர் அப்படியே ஸ்கையில் இருப்பார். அந்த காலத்துல ஸ்கையில் பார்த்தாங்க, படுத்துட்டு ஸ்கையை பார்த்தாங்க. இப்போ படுத்துட்டு என்ன செய்கிறோம்? மொபைலில் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி பார்த்துட்டு இருக்கிறது. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது? வயிற்றுக்குள்ளார அந்த மூமெண்ட்டே இல்லாமல் சார் என்ன பண்ணுறாங்க, உள்ளேயே உட்கார ஆரம்பிச்சிடறாங்க. அங்கே தான் வராரு Obesity. அப்படியே என்ன கொலைக்கில சொல்லணும்னா டயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கங்கே அப்படியே வந்துடுறது. இதுதான் பிரச்சனை. உள்ளுக்குள்ளாக சாப்பிட்டதை ஏதாவது போட்டு வெளியில் தள்ளிடலான்ட்டு சோடாவை வந்து அங்கே ரெக்கமெண்ட் செய்கிறாங்க, அதையும் சாப்பிட்றோம். இருந்தாலும் வெளியில் தள்ளுறதுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது தள்ளுறது சரியாக தள்ளலைன்னா கண்டிப்பாக சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, தாராளமாக நல்லா சாப்பிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸையும் வச்சுக்கிட்டோம்னா ஒழுங்காக வெளியில் தள்ளுறதும் சரியாக இருந்துடும். அதுதான் நம்ம செய்யணும். அதுக்கு என்ன வேணும்னு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளாகவே அந்த ஜீரணம் பண்ணக்கூடிய சக்தியும் வெளியே தள்ளக்கூடிய சக்தியும் உருவாக்கணும். சில உடற்பயிற்சிகள் எளிமையானது. இதெல்லாம் செய்யும் பொழுது மசாஜ் அப்படிங்கிறது இருக்கும். நமக்கு எல்லோருக்குமே வந்து சாப்பிட்டு முடிச்ச உடனே வயிற்றை தடவுற ஒரு பழக்கம் இருக்கும், கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டோம்னா. அது போல தான் அதை கொஞ்சம் மசாஜுங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம செய்தோம்னு சொன்னோம்னா, அந்த மசாஜ் செய்யும் பொழுதே என்ன ஆகும்னு சொன்னோம்னா, அதுக்கு நம்ம உடம்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அதே சக்தி, அதாவது ஜீவகாந்த சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜீவகாந்த சக்தி உள்ளே போய் அந்த இடத்த முழுசாக க்ளீன் செய்து விடும். அந்த வெளியில் தள்ளுற எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸும் சரியாக நடக்கும். Simple எக்ஸசைசஸை நம்ம கற்றுக்கணும். சில பொருட்கள் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சது, வெத்தலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள். டைஜஷனு என்ன மாதிரி ஐட்டத்தை சாப்பிட்டு தான் நல்ல விருந்து வைப்பாங்க. விருந்துக்கு அப்புறம் என்ன இருக்குது, வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அழகாக அதில் சுண்ணாம்பு தடவி, நல்ல சுண்ணாம்பு நான் சொல்கிறது, அந்த காலத்தில் அதுதான் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சாப்பிடும்போது க்ளீன் ஆகிடும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி அதெல்லாம் விட்டுட்டு இந்த சோடாவில் மட்டும் அவர் வெளியில் தள்ளுறதில்ல. வெளியில் தள்ளாத காரணத்தினால உள்ளேயே இருந்து பிரச்சனை பண்ணுது. சோடாவை சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, சாப்பிடுங்க. இதையும் கொஞ்சம் கற்றுக்கிட்டோன்னா நம்ம சிறப்பாக இங்கே மத்திய பிரதேஷ் இருக்கார் இல்லையா, அவர் இல்லாமல், அதாவது ஒபிசிட்டியை சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை, அது இல்லாமல் சந்தோஷமாக ஜாலியாக காற்றுல பறந்து போகலாம், நல்லாவும் சாப்பிடலாம். வாழ்க வளமுடன்.
சின்முத்திரை வச்சுக்கோங்க. கையை உடம்புலேருந்து ஒரு 45 டிகிரி நகர்த்தி வச்சுக்கோங்க. ரெண்டு கால்களும் சேர்ந்து இருக்கட்டும். கமாண்ட் கொடுக்கும்போது தலை வலது பக்கம் போகும்போது உடம்பு இடது பக்கம் வந்துடணும். Right, left, right, left, right, left. Normal. காலை மடிச்சுக்கங்க. Right, left, right. திரும்பி மூச்சு விட்டுறணும். திரும்பவும் மூச்சு இழுக்கணும். Left, right, left. Normal. கால் நீட்டிக்கு இடது கால் மேல் வலது கால் போட்டுக்கு. Right, left, right, left, right, left. Normal. காலை மாற்றிக்கு. Right, left, right, left, right, left. Normal. இடது கால் விரல் மேல் வலது கால் குதிகால் வச்சுக்கோங்க. Right, left, right, left, right, left. Normal. காலை மாற்றிக்கங்க. Right, left, right, left, right, left. Normal cycling பண்ண போகிறோம். ரெண்டு காலையும் மடிச்சுக்கங்க, கையை மடிச்சு வச்சுக்கோங்க. ரைட் செல்லும்போது வலது காலையும் வலது கையை நீட்டணும். லெஃப்ட் செல்லும்போது அதை மடக்கிட்டு இடது காலையும் இடது கையை நீட்டணும். Right, left, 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 right, left. Rest. Vaazhga valamudan. அப்படியே குப்புறப்படுத்திக்கலாம். மகராசனம் செகண்ட் பார்ட். கைகளை 45 டிகிரி வச்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் தரையை தொட்டு இருக்கட்டும். கால்களை சேர்த்துக்குங்க. ரெண்டு கால்கள் ஒட்டி இருக்கட்டும். கைகள் உடம்புலேருந்து ஒரு 45 டிகிரி தள்ளி இருக்கட்டும். கால்கள் சேர்ந்து இருக்கட்டும். சரி, right, left, right, left, right, left. Normal. காலை மடிச்சுக்குங்க. ரெண்டு முழங்கால் ஒட்டி இருக்கட்டும். ரைட், திரும்பி மூச்சு விடணும். Left, right, left, right, left. Normal. காலை நீட்டிக்குங்க. இடது கால் மேலே வலது கால் போட்டுக்குங்க. Right, left, right, left, right, left. Normal. காலை மாற்றிக்குங்க. Right, left, Right, left, right, left. Normal. இடது கால் குதிகால் மேலே வலது கால் வச்சுக்கோங்க. Right, left, right, left, right, left. காலை மாற்றிக்கங்க. Right, left, right, left, right, left. மகராசனம் கடைசியில், கடைசி போய் கொக்கடைல் மூமெண்ட். கைகளை முன்னாடி கொண்டு வந்துருங்க. வலது பக்கம் திரும்போது வலது காலை மடித்து வலது தொடை மேலே அழுத்தணும். Right, left, right, left, right, left, right, left, right, left. Rest. Normal position. Rest எடுத்துக்கோங்க. வந்து வயிற்றுல வச்சுக்கோங்க. இந்த தொப்புள் பகுதி சுற்றி அழுத்தமாக தேய்ச்சி விட போகிறோம். Clockwise start. 1 2 3. Anti clockwise. 1 2 3. மறுபடியும் கிளாக் வைஸ். 1 2 3. அதே கையை கொண்டு வந்து இடது மார்பில் வச்சுக்கோங்க. Clockwise start. 1 2 3. Anti clockwise. 1 2 3. மறுபடியும் கிளாக் வைஸ். 1 2 3. இப்போ வலது கை கீழே வச்சு இடது கையை கொண்டு வந்து வலது மார்பில் வச்சுக்கோங்க. Clockwise start. 1 2 3. Anti clockwise. 1 2 3. மறுபடியும் கிளாக் வைஸ். 1 2 3.